பழங்காலத்தில் அசுரர்கள் ஆட்சி செய்தனர். தேவலோகமே பயத்தில் மூழ்கியது. அவற்றில் மிகப் பெரும் வலிமையுடன் கொடிய ஆட்சியாளனாக தாரகாசுரன் எழுந்தான். அவனுக்கு கிடைத்த வரம், இவனை அழிக்கக்கூடியவன் சிவபெருமானின் மகன் மட்டுமே. ஆனால் சிவன் சதியின் தியாகத்திற்குப் பிறகு உலகை விட்டு விலகி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அந்த தியானம் முடிவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. தேவலோகம் நம்பிக்கை இழந்தது. அப்போது அனைத்து தேவர்களும் ஒன்று கூடி பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முன்வந்து தீர்வு தேடினர். சிவன் தியானத்தை உடைக்க வேண்டும், அவருடைய மகன் பிறக்க வேண்டும், இல்லையெனில் உலகம் அழியும் என முடிவடைந்தது. அதற்காக அவர்கள் காமதேவனை அனுப்பினர், காதலின் தெய்வம். அவர் மலர்வில் மலர் அம்புகளை எடுத்துக்கொண்டு மலை மேல் அமர்ந்திருந்த சிவனை நோக்கி அம்புகளை விட்டார். மலர்கள் காற்றில் மிதந்து சிவனின் நெற்றியைத் தொட்டன. தியானம் உடைந்தது. சிவபெருமான் கண்களைத் திறந்தார். மூன்றாம் கண் திகிலுடன் திறந்தது. அந்த தீப்பொறி காமதேவனை சாம்பலாக்கியது. தேவர்கள் பயத்துடன் நடுங்கினர். ஆனால் அந்த தீயிலிருந்து பிறந்தன ஆறு தங்க ஒளிக்கதிர்கள். அந்த ஒளிக்கதிர்களை வாயு மற்றும் அக்னி தேவர்கள் கொண்டு சென்றனர். அவர்கள் அந்த ஒளியை சரவணா ஏரிக்குச் செலுத்தினர். அங்கு ஆறு கார்த்திகை தேவி கன்னியர்கள் அந்த ஒளியை பராமரித்தனர். சில நாட்களில் அந்த ஆறு ஒளிக்கதிர்களும் ஒன்றிணைந்து ஒரு தெய்வக் குழந்தையாக உருவெடுத்தது. ஆறு முகங்களும் பன்னிரண்டு கரங்களும் கொண்ட பிரம்மாண்ட ஒளி உருவம். அதுவே ஸ்கந்தன், சுப்பிரமணியன், முருகன். அந்த செய்தி தேவலோகமெங்கும் பரவியது. சிவனும் பார்வதியும் மகிழ்ச்சியுடன் தங்கள் மகனை ஆசீர்வதித்தனர். அவர் கையில் தெய்வீக வேல் வழங்கப்பட்டது, தீமையை அழிக்கப் பிறந்த ஆயுதம். வளர்ந்த முருகன் மயில் வாகனத்தில் ஏறி தேவசேனை தலைமையில் தேவ படையுடன் யுத்தத்திற்கு சென்றார். மலைகள் அதிர்ந்தன, மேகங்கள் மின்னின. அந்த யுத்தத்தில் தாரகாசுரன் இறுதி முறை சத்தமிட்டான். ஆனால் வேலின் ஒளி அவனை நொடியில் அழித்தது. உலகம் மீண்டும் அமைதியை அடைந்தது. தீயிலிருந்து பிறந்த ஒளி, யுத்தத்தில் பெற்ற வெற்றி, ஞானத்தால் ஒளி வீசிய முகம். இதுவே முருகன், ஞானமும் வீரமும் இணைந்த தெய்வம். அவருடைய பிறப்பு அழிவு மட்டுமல்ல, அது புதிய ஒளியின் தொடக்கம்.